மூசா நபிக்கு யூசப் இப்னு நூன்னு ஒரு பணியாளர் இருந்தார். அவர் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய நம்பிக்கைக்கு உரியவர், நபியினுடைய நட்பையும் அன்பையும் பெற்றவர். மூசா நபி அவங்க யூசப் அவங்க கிட்ட கேட்குறாங்க, யூசப், நான் ஒரு பயணத்துக்கு போக முடிவு பண்ணியிருக்கேன், உன்னால் என் கூட வர முடியுமான்னு கேட்குறாரு. யூசப் அவங்க, நபியே நான் வரேன், இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு கேட்குறாங்க. அதுக்கு மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்கிறாங்க, போக போகிற இடம் எதுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நம்முடைய இந்த பயணம் கடற்கரையை நோக்கியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யூசப் அவங்க சொல்கிறாங்க, சரி, எத்தனை நாள் பயணம்? அதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, அதுவும் தெரியாது, ரெண்டு கடல்களும் ஒன்று சேரக்கூடிய இடத்துக்கு போகணும். யூசப் அவங்க சொல்கிறாங்க, அந்த இடத்த எப்படி கண்டுபிடிப்பீங்க நபியே அப்படின்னு கேட்கும்போது மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க, அல்லாஹ் ஒரு அத்தாட்சியை காட்டுவான், அதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலான்னு பதில் சொல்கிறாங்க. மூசா நபியும் அவருடைய பணியாளரும் பயணத்தினுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க.